உண்மையிலேயே தொண்டர்கள் ஆதரவு இருக்கோ இல்லையோ, சசிகலா விடுதலையாகி தமிழ்நாட்டுக்கு வரப்போ Media கொடுத்த பில்டப்பு ரொம்ப பெருசாவே இருந்தது. கார்ல அதிமுக கொடி இருந்ததுலேருந்து தொடங்கி தமிழக எல்லையில இன்னொரு கார்ல மாறி பயணம் செஞ்சது, போலீஸ் தடுத்தது, தொண்டர்கள் வாக்குவாதம், ஆர்ப்பாட்டம் அப்படின்னு போட்டி போட்டுக்கிட்டு சசிகலா வருகையை தமிழ்நாட்டோட முக்கிய செய்தி ஆக்குனாங்க காட்சி ஊடகங்கள்.
நிச்சயமாக தொண்டர்களுக்காக நான் ஈடுபடுவேன். அது அவர்களோட பயத்தை காட்டுகிறது என்றுதான் நான் நினைக்கிறேன்.
காசு கொடுத்து கூட்டி வந்த கூட்டமோ இல்ல தானா சேர்ந்த கூட்டமோ, சசிகலா வர வழியெல்லாம் கூட்டத்தை கூட்டி மாஸ் காமிச்சாங்க சசிகலா ஆதரவாளர்கள். இது ஆளுங்கட்சிக்கு கொஞ்சம் கிலியை ஏற்படுத்தின மாதிரி தெரிஞ்சது. அதே சமயம் திமுக தரப்பு கொஞ்சம் உற்சாகமான மாதிரியும் இருந்தது. சசிகலாவை வச்சு அதிமுக வாக்கு வங்கியை திமுக உடைக்க நினைக்குதுன்னு சொன்ன அதிமுக தரப்பு சசிகலாவை திமுகவோட B டீம்னு விமர்சனம் செஞ்சது.
ஒன்றுங்க, வரலாறு எடுத்துக்கினா வீரம் இருக்கும், அதே போல் வந்து ஒரு பெரியவருக்கு ஆளுமை இருக்கும், பெரிய அளவுக்கு வந்து நல்லவர்கள் வந்து இருப்பாங்க. ஆனால் எல்லாம் இருக்கிற நிலையில் எட்டப்பனுங்களும் இருக்க தான் செய்வாங்க. வரலாறு அது. அதே எட்டப்பனில் வந்து கட்சி வந்து களை எடுக்கும். அது யார் நூறு சதவீதம் வாய்ப்பே இல்லைப்பா, நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை. அதை பல முறை சொல்லியாச்சு, மனு முதலமைச்சர் சொல்லியாச்சு டெல்லியில். ஸோ அதுதான் உண்மை. அதான் நூறு சதவீதம் வாய்ப்பே இல்லை. பொதுவாக அவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ளே உடன்பாடு ஆயிடுச்சு. யாருக்குள்ள? Sasikala and D M K. Sasikala and D M K, அதாவது டிஎம்கேனா ஸ்டாலின், ரெண்டு பேரும் உடன்பாடுச்சு. ஸோ இந்த உடன்பாடு வந்து இப்போ இல்லை, அது இந்த பை எலெக்ஷன் வந்து ஒரு மினி எலெக்ஷன் வந்து அசம்பிளியில் வந்து நடக்கும்போது, அசம்பிளிக்கு நடக்கும்போது அப்போவே வந்து மதுரையில் வந்து ரெண்டு பேருமே சந்திச்சிருக்காங்க. யார்? டிடிவியும் அதே போல் ஸ்டாலினும். ஸோ அன்னையிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக தினகரனை பொறுத்தவரையில் எப்படியாவது அம்மாவுடைய அரசை, புரட்சியாளருடைய அரசை வந்து தமிழ்நாட்டில் வந்து கலைச்சிடணும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன வேணாலும் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லிட்டு அன்னைக்கு ஏற்பட்ட உடன்பாடின் தொடர்ச்சியாக தான் ஸ்டாலின் வந்து அன்னைக்கு தொடர்ச்சியாக வந்து அசம்பிளியில் கலாட்டா பண்ணுது. அதே போல் வந்து கலாட்டா பண்ணி அன்றைக்கி பனியனை கிழிச்சின்னு வெளில வந்து பனியனுக்கு விளம்பரம் பனியனுக்கு விளம்பரம் கொடுத்ததெல்லாம் நாட்டு மக்கள் மறந்துட மாட்டாங்க. ஸோ அது வந்து ரெண்டு பேருக்குமே உடன்பாடு ஏற்பட்டிருக்கிற நிலையில் தான் இன்றைக்கும் வந்து அந்த உடன்பாடு அப்படியே வந்து தொடருது. யாருக்கும்? ஸ்டாலினுக்கும் டிடிவிக்கும். ஸோ அதனால் ரெண்டு பேருனுடைய எண்ணமும் ஈடேற போகிறது கிடையாது.
ஆனா அதிமுக தான் பாரதிய ஜனதாவோட B டீம் அப்படின்னு ஜெயக்குமாருக்கு பதிலடி கொடுத்தாங்க கனிமொழி.
அவங்க வந்து பிஜேபியோட B டீமாக இயங்கி கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த B டீமும் தேவையில்லை. நாங்கள் வந்து நேரடியாக அரசியல் செய்ய தெரிந்தவர்கள், அதை தான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
அது மட்டும் இல்லாம உடல்நலம் இல்லாத சசிகலாவை அதிமுகவினர் ரொம்ப மட்டமா பேசுறாங்கன்னு சசிகலா மேல தனக்கு இருக்கிற அனுதாபத்தையும் காட்டுனாங்க.
சின்னம்மா இல்லை அம்மா எங்களுக்கு அவங்க தான் எல்லாம் அப்படின்னு சொன்னவர்கள் இன்னைக்கு வந்து சிறையிலிருந்து வெளிவரக்கூடிய உடல் நலம் இல்லாத ஒரு அம்மையாரை பார்த்து மிகவும் தரக்குறைவான விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அதே மாதிரி திமுக கூட்டணி தலைவர்கள் எல்லாரும் சசிகலாவை முன்னிலைப்படுத்தியே பேசி அதிமுகவை அட்டாக் பண்ணாங்க. சசிகலாவை பார்த்து அதிமுக நிர்வாகிகள் ஏன் பயப்படுறாங்கன்னு கேட்டாரு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன்.
நான்காண்டு காலம் சிறையில் இருந்து இருபத்தி ஏழாம் தேதி ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி விடுதலையாவார் என்கிற நிலையில் இருபதாம் தேதி அவருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டது என்பதே பல்வேறு விதமான கருத்துக்களை உருவாக்கியிருக்கிறது. அது ஒரு பக்கம். அவர் இப்பொழுது தமிழகத்திற்கு எட்டாம் தேதி நாளை வருவதாக அந்த அவர்கள் கட்சியைச் சேர்ந்தவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதற்காக பெரிய அளவுக்கு நோட்டீஸு, போஸ்டர்களெல்லாம், சுவர்கள் விளம்பரமெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவரை கண்டு ஏன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அஞ்சுகிறது என்று நமக்கு தெரியவில்லை.
மிகப்பெரிய கட்சியோட உள் விவகாரத்தில் காவல்துறை தலையிடுவது சரியில்லைன்னு சொன்ன முத்தரசன், டிஜிபி ஆளுங்கட்சியோட கைப்பாவையா மாறிடக்கூடாது அப்படின்னும் வேண்டுகோள் வச்சு சசிகலாவுக்கு மறைமுகமா சப்போர்ட் பண்ணாரு.
அமைச்சர்களே நேரடியாக டிஜிபி அவர்களை சந்தித்து இரண்டு முறை, ஒரு முறை அல்ல, ரெண்டு முறை மிகுந்த அமைச்சரவையில் முக்கியமான பொறுப்புகளை வைக்கக்கூடிய சீனியர் அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள் நேரடியாக தமிழக காவல்துறை தலைவர்களை சந்தித்து இரண்டு முறை புகார் கொடுத்திருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போக இருக்கிறது, ஏதோதோ சொல்லுகிறார்கள்.
டிஜிபி இன்றைக்கு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய ஒரு கட்சி, ஆட்சியிலையும் இருக்கிறாங்க. அவர்கள் ஏன் இந்த அம்மாவை கண்டு இந்த அளவுக்கு அலற வேண்டிய, பயப்பட வேண்டிய அவசியம் என்ன ஏற்பட்டது என்று தெரியவில்லை. ஒன்று. ரெண்டாவதாக, தமிழக காவல்துறை தலைவர்களை கேட்டுக்கொள்வது, சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டியது உங்களுடைய பொறுப்பு, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு உள்கட்சி விவகாரத்தில் நீங்கள் தலையிடுவது சரியல்ல. ஆளுங்க தற்போது தமிழக காவல்துறை தலைவராக இருக்கிற திரு திருவாதி அவர்கள் ஒரு நேர்மையான அதிகாரி. அவர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்த காலம் முதல் அன்று தொட்டு இன்று வரையில் அவரை நன்கு தெரியும். சிறந்த அதிகாரி, நேர்மையான அதிகாரி. அந்த நேர்மையான அதிகாரி ஆளுங்கட்சியின் கைப்பாவையாக மாறிவிடக்கூடாது என்பது எனது அன்பான வேண்டுகோள்.
பெங்களூர்ல இருந்து கார் புறப்பட்டு வருதுன்னு சொன்ன உடனே முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு பயம் வந்துருச்சுன்னு சொன்ன திமுக தலைவர் ஸ்டாலின், இனி என்ன நடக்க போகுதுங்கிறது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம் அப்படின்னு சொல்லி தன்னோட இறை நம்பிக்கையையும் வெளிப்படுத்தினாரு.
அப்படிப்பட்ட இந்த ஆட்சியை தூக்கி எறிவதற்கு இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் பழனிசாமி அவர்கள் ஏதேதோ அறிவிப்புகள் எல்லாம் ஒரு அச்சம் வந்துருச்சு அவருக்கு. அது பெங்களூர்ல இருந்து புறப்பட்டவுடனே பயங்கரமா அதிர்ச்சி வந்துருச்சு அவருக்கு. என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியல. இப்போ பெங்களூரு எல்லையை தாண்டி ஒசூர் பகுதிக்கு வந்துட்டாங்களாம், தமிழ்நாட்டு எல்லைக்கு வந்துட்டாங்களாம். செய்தி நான் TV யில பார்த்தேன். என்னென்ன நடக்க போகிறதோ ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். யாமறியேன் பராபரமே.
தேர்தல் வரப்போறதால அதிமுக அரசு பல அறிவிப்புகளை வெளியிடுறதா சொன்ன ஸ்டாலின், எடப்பாடியார் எப்படி முதலமைச்சர் ஆனார்னு மறுபடியும் சொல்லி அவரை டென்ஷன் ஆக்கினாரு.
இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு இலவ எங்களுக்கு விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுங்க, நாங்க வங்கியில் வாங்கி இருக்கக்கூடிய கடனை தள்ளுபடி பண்ணுங்கன்னு தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் வழக்கும் போட்டாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்துச்சு? மதுரை கிளை, சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை என்ன தீர்ப்பு கொடுத்துச்சு? உடனடியாக மூணு மாசத்துக்குள்ள அதை கரெக்ட் பண்ணுங்க, அதை ரத்து பண்ணுங்க தீர்ப்பு கொடுத்துச்சு. தீர்ப்பு கொடுத்த உடனே பழனிசாமி என்ன பண்ணாரு? உடனடியாக நேரடியாக உச்ச நீதிமன்றத்துக்கு போய் ஸ்டே வாங்கி வச்சிருக்கிறாரு. ஆக ஸ்டே வாங்கி வச்சிருக்கிறாரு.
அதை தடப்பு தரக்கூடாது, நாங்க கடனை ரத்து பண்ண மாட்டோம் அப்படின்னு அரசு தரப்புல வாதிட்டு ஸ்டே வாங்கி வச்சிருக்கிறாரு. ஸ்டே வாங்கி வச்சுக்கிட்டு தர முடியாதுன்னு பத்து வருஷமா சொல்லிக்கிட்டு இருந்துட்டு, நாங்க சட்டமன்றத்துல பேசுகிறப்பெல்லாம் எங்களை பார்த்து எங்க இருக்கு, எங்க நிதி இருக்கு, எங்க பணம் இருக்கு அப்படின்னு எங்களை பார்த்து கேள்வி கேட்டவங்க இப்ப தேர்தல் ரெண்டு மாசத்துல வரப்போகுதுங்கிற உடனே அறிவிப்பை வெளியிடுறீங்களே, என்ன காரணம்? இதை கேட்டா இப்ப திடீர்னு ஒண்ணு சொல்றாரு, என்ன தெரியுமா? நாங்க அறிவிக்கிறோம்னு தெரிஞ்சு ஸ்டாலின் சொல்லிடுறாரு. அதாவது அவர் அறிவிக்கப்படுறதை நான் தெரிஞ்சுக்கிட்டு முன்கூட்டி நான் சொல்லிடுறேன். நான் நீங்க காலில் விழ போனீங்களா, அதை நான் முன்கூட்டி சொன்னேன்னா அதை ஏன் செஞ்சீங்க? அப்போ காலில் விழுனா சாதாரணமா இல்லை. இப்போ மணமக்கள் எல்லாம் கூட காலில் விழுந்து, பெரியவங்க காலில் விழுந்து, அவங்க பெற்றோர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அந்த மாதிரி விழுறவங்க விட கவலைப்பட மாட்டேன். ஊர்ந்து போய் விழுற பார்த்துருக்கீங்களா? தவழ்ந்து போய் காலில் விழுறதை பார்த்துருக்கிறீங்களா? இதை சொன்னா அவருக்கு கோபம் வந்துடும். இப்படி போய் முதலமைச்சர் பதவியை பெற்றவர் அப்படின்னு சொன்னா, தவழ்ந்து போய் முதலமைச்சர் பதவியை பெற்றவர்னு சொன்னா அவருக்கு ஆத்திரம் வந்து, உங்க அப்பாவும் தான் கலைஞரும் தான் அண்ணா மறைவுக்கு பிறகு முதலமைச்சர் ஆனாரு, அவர் ஒன்றும் மக்களை போய் சந்திச்சு ஓட்டு கேட்டு வரலையே அப்படின்னு சொன்னார். நல்லா சிந்திச்சு பார்க்கணும். எம்ஜிஆர் தான் கலைஞரை முதலமைச்சர் ஆக்கினாரு அப்படின்னு ஒரு தவறான செய்தியை சொல்லிட்டு இருக்காரு. ஆக்கினாரு, இல்லைன்னு சொல்லலை. ஆனா எம்ஜிஆர் மட்டும் இல்லை, அண்ணா மறைவுக்கு பிறகு எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒருங்கிணைந்து ஏக மனதாக எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒருங்கிணைந்து தேர்ந்தெடுத்து முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அப்ப எம்ஜிஆர் வந்து இந்த கட்சியினுடைய பொருளாளர். உங்க நிலைமை அப்படியா? நான் கேட்கிறேன். கூவத்தூர்ல உட்காந்துக்கிட்டு அதுல பதினெட்டு பேர் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்களா? பதினெட்டு பேர் நீங்க முதலமைச்சர் இருக்கக்கூடாதுன்னு கவர்னர் இடத்துல மனு கொடுத்தவங்க தானே. நீங்க எப்படி ஏக மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க? இந்த கேள்வி நாங்க திருப்பி கேட்க முடியும். எது எப்படி இருந்தாலும் சரி. ஆனால் இன்றைக்கு ஒரு அடிமை ஆட்சி, ஒரு மத்திய அரசுக்கு அடிபணிந்து நட நடக்கக்கூடிய ஒரு ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு பழனிசாமி தலைமையில. அந்த பழனிசாமியுடைய ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நாள் நெருங்கியாச்சு.
கரூர் மாவட்டத்தில் பிரச்சாரம் செஞ்ச உதயநிதியும் அப்பா சொன்னதை தப்பாம அப்படியே சொன்னாரு. எடப்பாடி முதலமைச்சர் ஆகிறதுக்காக மண்டி போட்டதா சொன்ன உதயநிதி இதுக்காக என் மேல வழக்கு வேணும்னா போட்டுக்கட்டும் அப்படின்னும் வீரவசனம் பேசினாரு.
பிரச்சாரம் செஞ்ச எல்லா இடத்துலையும் உதயநிதி இதே மேட்டரை திரும்ப திரும்ப பேசி எடப்பாடியாரை வம்புக்கு இழுத்தாரு.
முட்டி போட்டு தவழ்ந்து போய் டேபிள் சேருக்குள்ள பூந்து போய் யார் காலு, அந்த அம்மா சசிகலா அம்மா காலை பிடிச்சி முதலமைச்சரானாரு. இதை சொன்னதுக்கு என் மேல வழக்குமா, நான் வந்து ம- மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ட்டாங்க. நான் சொன்னேன், நான் மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டேன், நான் கலைஞர் பேரன், சொன்னா சொன்னதுதான். போய் மண்புழு மாதிரி டேபிள் சேருக்குள்ள பூந்து போய் அந்த அம்மா சசிகலா அம்மா காலை பிடிச்சுதான் முதலமைச்சர் ஆனீங்க. போட்டுக்கோ, இன்னொரு வழக்கு போட்டுக்கோ, எனக்கு கவலையே கிடையாது. இப்போ அப்புறம் அந்த அம்மா காலையை மாறி விட்டாரு. ஞாபகம் இருக்கா? ரெண்டு பேரும் டெல்லி போயிட்டாங்களா? ஆ, மோடி மோடி காலில் விழுறதுக்கு போயிருப்பாங்க. வேற எதுக்கு போவாங்க அங்க? வே- போய் வேற என்ன வேலை?
காவல்துறையை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சரே சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும்னு அமைச்சர்களை அனுப்பி புகார் செய்யறது கையாலாகாத தனம் அப்படின்னு காட்டமா விமர்சனம் செஞ்சாரு துரைமுருகன்.
போலீஸ் இலாக்கா முதலமைச்சர் கையில், போலீஸ் இலாக்காவுடைய ஆர்டர் போடுறது அவர். அவர் கூப்பிட்டாச்சா டிஜிபி வர்றார், அத்தனை பேர் வர்றாங்க, ஹோம் செக்ரட்டரி வர்றார், அவர் ஆர்டர் போடணும். அங்கிருந்து நாலு வந்து டிஜிபி அலுவலகத்துக்கு போனது மிக கேவலமான ஒன்று. இது வந்து அவர்களோட கையால் ஆகாதத்தனம் மட்டும் இல்லை, அவர்களுக்கு என்ன பொறுப்பே தெரியலன்னு அர்த்தம். ஆக பொது பொது போலீஸ் இலாக்காவை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சர் இப்படி அனுமதித்திருப்பது எனக்கு வேதனை அளிக்கிறது.
சசிகலா மேட்டர்ல எல்லாரும் அலறாங்கன்னு அவரும் கொஞ்சம் கொளுத்தி போட்டாரு. பேனர் வைக்கிறதுல நாங்களெல்லாம் டாக்டரேட் வாங்கினவங்க, ஆனா இப்ப கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறோம் அப்படின்னு தங்களோட பேனர் அடாவடி பத்தியும் பெருமையோடு பேசினாரு துரைமுருகன்.
சுப்ரீம் கோர்ட்டு சொன்ன தீர்ப்பையே ஹைகோர்ட்டு சொன்ன தீர்ப்பையே இந்த ஆட்சி மதிக்கலை. இந்த மாதிரி கட் அவுட் எல்லாம் வைக்கக்கூடாது, வேணா விழுந்து செத்து போயிட்டாங்கன்றதுக்காக ஆயிரம் தானே சொன்னார். ஆக நீ சட்டத்தை ஒழுங்க கையில் வச்சுக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் போகிற இடமெல்லாம் இப்படி வச்சிருக்காங்க. இப்பதான் நாங்கள் வந்து அன்னைக்கு உங்களெல்லாம் பிரஸ்காரனை கூட்டு போய் அந்த காட்பாடி பிரிட்ஜை எப்படி கீழே பிளேட்டை இணைக்கிறதுக்கு பண்ணிருக்காங்கன்னு போன பிளேட்டை இணைக்கிறதுக்கு போன ஞாயிற்றுக்கிழமை வேலை துவக்கத்துக்கு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இவர் வர்றாருன்றதுக்காக அது மேலே தாரை போட்டு முழுகிட்டாங்க. இப்போ முழுகிட்டோன்னா பிளேட் ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அதில் போய் அந்த இதெல்லாம் இறங்கிடுச்சு, பிட்டமின் இறங்கிடுச்சு. இப்போ அது என்ன செய்யும், அப்படியே பிடிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ மறுபடியும் அதை ஒடிச்சு எடுத்து அவன் பண்ணணும். ஆக ஒரு முதலமைச்சர் அவ்வளவு தூரம் போறதுக்கு ஒரு செகண்ட் தான் அந்த பிரிட்ஜை கிடக்கிறோம். அது கிடக்கிறதுனால அந்த பிரிட்ஜு செய்கிற வேலையை இப்போ கெடுத்து விட்டாங்க. இப்போ ரெண்டரை மூணு கோடி ரூபா ஒதுங்கி இருக்காங்க. நீங்கள் நீங்கள் பெருசை கொண்டு காமிச்சோம். ஆகையினால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தடிக்கு விழுந்தா இப்படி போடுறேன், அவரே சொல்ல வேண்டாமா, இது கொடிக்க கூடாதுன்னு. நாளைக்கு எங்கள் தலைவர் வந்தார் தளபதி, இப்படியா செய்தோம். நாங்கள் பேனர் வைக்கிறதுல நாங்கள் டாக்டரேட் வாங்கினோங்க திமுக காரன். ஆனால் இன்னைக்கு அடக்கமா இருக்கணும்.
தேர்தல் களத்தில் எப்படியாவது நாய்ஸ் கிரியேட் பண்ண பாரதிய ஜனதாவும் தன்னாலான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருக்கு. பொய்யை தவிர வேறு ஏதும் பேசாதவர்னு ரொம்ப கடுமையாக ஸ்டாலினை விமர்சிச்சாரு பாரதிய ஜனதா மாநில துணைத் தலைவர் கே எஸ் நரேந்திரன்.
எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவர் அவர் பாட்டில் இல்ல இல்ல எதிர்கட்சி தலைவர் ஒவ்வொருவரும் இப்படிதான் ஒரு பொய்யை தூக்கி மக்கள் மத்தியில் சொல்லிடுவார். அது உண்மையா பொய்யான்னு தெரியறதுக்குள்ள மக்கள் மக்கள் மறந்துடுவாங்க. ஆனா அது உண்மையான விளக்கு தான் பெரிய வேலை. ஆகவே இந்த முறை தயவு செய்து ஸ்டாலின் அவர்கள், நான் ஒவ்வொரு முறை சொல்றேன், நீங்க முழுக்க தயவு செய்து யாராவது ஆங்கிலம் தெரிஞ்சவரோ இங்க பக்கத்தில் வைத்துக்கொண்டு படித்து பாருங்க. முதல்ல பட்ஜெட்டை முழுசா படிங்க, மற்றதெல்லாம் படிச்சு பாருங்க. தேவையில்லாம பொய்யை சாரோ எதுவும் பேச மாட்டேன் சபதம் பண்ணவர்கிட்ட நம்ம என்ன முட்டாளட்டம் ஆர்கியூ பண்ண முடியாது. அவர் இப்படிதான் நான் பொய் தான் பேசுவோம் அப்படின்னு சொல்றாரு, பொய் பேசிட்டோம். ஆனா நாங்க மக்களை சந்திச்சுட்டு இருக்கோம், மக்கள் நம்ம எங்க மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க. நிச்சயமாக அது வருகின்ற சட்டமன்ற தேர்தல் பிரதிபலிக்கும்.
ஆனா இந்த பேச்சுக்கு திமுக தரப்புல இருந்து எந்த பதிலும் வராம போச்சு. அதனால இனி அடுத்து என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க தாமரை கட்சிக்காரங்க. தமிழ்நாட்டு அரசியலுக்கு கொஞ்சமும் சளைக்காம பாண்டிச்சேரி அரசியலையும் அனல் பறக்குது. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்தோட கூடிய முழு அதிகாரத்தையும் கொடுக்கிற வரைக்கும் தேர்தலில் போட்டியிட மாட்டோம்னு முடிவெடுக்க தயாரான சவால் விட்டாரு எதிர்க்கட்சி தலைவர் ரங்கசாமி. இதுக்கு ஆதரவா காங்கிரஸ் கட்சியிலேயும் குரல்கள் எழத் தொடங்கியிருக்கிறது. புதுச்சேரி அரசியல ஒரு புதிய திருப்பத்துக்கான தொடக்கமா பார்க்கப்படுது.
மாநில அந்தஸ்து வேணும், இல்லைன்னா தேர்தலை புறக்கணிப்போம் என்று சொல்லியிருக்கிறார். மாண்புமிகு முதலமைச்சர் நாராயணசாமி அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ந்து போராட்டின்னு வரோம். மாநில அந்தஸ்து வேணும், மாநிலத்துக்கு அதிகாரம் வேணும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு அதிகாரம் வேணும். அதை வந்து நிர்வாகின்னு சொல்கிறது துணை நிலைக்கு அதிகாரம் வந்து துணை நிலைன்னு சொல்கிறாங்க. அதை வந்து கவுன்சில் ஆஃப் மினிஸ்டருக்கு அந்த அதிகாரத்தை மாற்றுவதற்கு பார்லிமெண்ட் நடந்துங்குது. பார்லிமெண்ட்டில் ஒரு பில்லு அமெண்ட்மெண்ட் பண்ண பண்ண போதும். எதிர்கட்சி தலைவர் நேற்று அழைப்பு கொடுத்துருக்கிறார், புறக்கணிக்க தயார். காங்கிரஸோடைய நிலப்பாடு அதான். அதிகாரம் இல்லாத ஒரு சட்டமன்றம் புதுச்சேரி மாநிலத்துக்கு தேவை என்று தான் முதலமைச்சர் நாராயணசாமி பல தடவை சொல்லியிருக்கிறார். நாங்களும் அதான் சொல்லியிருக்கிறோம். அவர் அழைப்பு கொடுக்குறாரோ இல்லையோ, நேற்று சொன்னதுனால நாங்கள் அவருடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்கிறோம். அவருடைய புறக்கணிப்பு நாங்களும் புறக்கணிக்க தயாராக இருக்கிறோம். இப்போ பார்லிமெண்ட் நடக்குது, கூட்டணி கட்சி தலைவராக இருக்கிறார் எதிர்கட்சி தலைவர். பாரதிய ஜனதா அதிமுக என்ஆர் கட்சி கூட்டணியில் இருக்கிறது. பார்லிமெண்ட் நடக்கிற நேரத்தில் ஜனாதிபதியும் பிரதமரையும் உள்துறை அமைச்சர் பார்ப்பதற்கு அவர் தயாராக வந்தாங்கன்னா நாங்களும் வரோம். அவர் அழைச்சாலும் சரி, நாங்கள் அழை அழைக்கிறதுனா அவர் வந்துட்டு டெல்லியிலேயே அந்த மாநில அரசு பெறுவதற்கு அவர் வர வேண்டும். தேர்தல் புறக்கணிப்பதற்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம். அது எதுக்காக நாங்கள் தயாராகணும்னு சொன்னால், பத்து நாளாக ஒரு அமைச்சர் வந்து பதினோரு நாள் டைம் கேட்டார், அந்த டைம் கொடுக்கல. போராட்ட பிறகும் கேட்டோம், உண்ணாவிரதமும் இருந்து பார்த்தோம்.
அந்த அது கூட ஒரு அமைச்சரை சந்திப்பதற்கு துணைநிலை ஆளுநருக்கு புதுச்சேரி மாநில பார்க்க முடியலன்னு சொன்னால் துணைநிலை ஆளுநர் புதுச்சேரி மாநிலத்துக்கு தேவையா? ஒரு ஆண்டுக்கு எட்டு கோடி ரூபா செலவு பண்ணிக்கிறாங்க. இப்போ கூட பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பாதுகாப்பாக இராணுவத்தை கொண்டு வந்து ரெண்டு கோடி ரூபா செலவு பண்ணுறாங்க. புதுச்சேரி மாநிலம் படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. படித்த போஸ்டிங் காலியாக இருக்கிறது. நிறைய கார்பரேஷன் ச சக்கராலேருந்து பஞ்சாலேருந்து சாத்தப்பட்டு இருக்கிறது. அதெல்லாம் நான் செய்யாமல் துணை நாள் எனக்கு அதிகாரம் சொல்லிக்கணும். மக்களை வந்து இன்றைக்கி எதுவும் செயல்படாமல் இலவச அரிசி, இலவச வேட்டி புடவை எதுவுமே கொடுக்காம முடக்கி கொண்டு இருக்கிறாங்க. மாநில அந்தஸ்து பெறுவதற்கு எதிர்கட்சி சொன்னப்போ எதிர்கட்சி சொன்னது நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம். தேர்தலை அவங்களும் புறக்கணிக்கிறோம், நாங்களும் புறக்கணிக்க தயாராக இருக்கிறோம்.
அதே நேரத்தில் காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் இடையில இருந்த உரசலை சரி செய்யற விதமா சென்னை நாகை நெடுஞ்சாலையில் இருக்கிற காரைக்கால் புறவழிச்சாலைக்கு கருணாநிதி பெயரை சூட்டி பெயர் பலகையை திறந்து வச்சாரு முதலமைச்சர் நாராயணசாமி. கருணாநிதிக்கு பெருமை சேர்க்க என்னாலான எல்லாத்தையும் செய்வேன்னு சொன்ன நாராயணசாமி, சிலை திறக்கிற கோப்பு ஆளுநர் மாளிகையில தூங்குதுன்னு சொல்லி பழியை கிரண்பேடி மேல தூக்கி போட்டாரு.
Check check mic test mic test one two three one two three. அன்புடையீர், கதை ஒன்று கண்டோம், அதை உமக்கின்று சொல்வோம், கேட்டிருப்பீர்.
அரசியல்வாதிய நம்பி நம்ம ஓட்டு போட்டோம் தம்பி, அவன் கல்ல வித்தும் மண்ண வித்தும் சுவிஸ் பேங்குல குவிக்கிறான். ஓட்டு போடும் மதி கெட்ட ஆட்டு மந்த நாம தான், நோட்டு கட்ட பார்த்தா போதும் பல்ல காட்டி இழிக்கிறோம். நூறு கோடி செலவு செஞ்சு ஆட்சி செய்ய வந்தாங்க, லட்சம் கோடி ஊழல் செஞ்சு ஆட்டைய போட்டாங்க.